படிப்பு எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு விளையாட்டும் முக்கியம். கேம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி யாராவது கை வலிக்குது, கால் வலிக்குது, தண்ணி வேணும், பாத்ரூம் போகணும்னு எந்த காரணமும் சொல்லக்கூடாது. அடுத்த ஒன் ஹவர் சும்மா நெருப்பு மாதிரி இருக்கணும். ஓகேவா?
Okay sir.
Okay sir.
சத்தமா
Okay sir.
Okay sir.
சத்தமா
Okay sir.
கேட்கல.
Okay sir.
இன்னைக்கு நம்ம என்ன விளையாட போறோம் தெரியுமா? ஃபுட்பால்.
என்ன சார், எனக்கு பிகில் படம் பார்த்துட்டு வந்தீங்களா?
ஆமா, இப்போ அதே மாதிரி தான் நம்ம ஃபுட்பால் விளையாட போறோம். ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியா? நீங்க அஞ்சு பேர் ஒரு டீமு, நீங்க அஞ்சு பேர் ஒரு டீமு.
Ready.
இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது கேமு. ரெடியா?
ஆ ஏய் நான் விட்றேன். ஏய் இந்தா இந்தா எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
ஏய் குடு. ஏய் ஜெசினா, என்கிட்ட குடு.
இங்க
ஏய்
எனக்கு பாஸ் பண்ணு.
பாஸ் பண்ண அப்படியே.
குடு.
ஏய்
ஏய்
ஏய் பால் பால், ஏய் இங்க வா, இங்க வா.
பால் எடு.
என்கிட்ட குடுறி.
ஆ வா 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 வா. இதோ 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 இதோ.
ஐயோ,
ஆ எடுத்துட்டு போ. ஆ சூப்பர் சூப்பர்.
ஏய் குடுங்க.
பாஸ் பண்ண அப்படியே. போ போ போ, எடு போ.
ஏய்
இந்தா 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 இந்தா.
ஏய் குடு.
ஏய் அடி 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 அடி, கோல் அடி, கோல் அடி.
ஏய் எல்லாரும் தடுக்குறீங்க, குடுங்க.
சே மிஸ் ஆயிடுச்சு.
என்கிட்ட குடுடா.
குடு குடு குடு.
ஏய் தா, ஏய் தாப்பா.
ஏய் குடுங்க.
ஏய் எனக்கு கொடுங்கடா.
ஆ ஓ
எனக்கு கொடு, எனக்கு கொடு,
ம்
பால் ஸ்டாப் பண்ணு,
எனக்கு கொடுங்க.
பால் ஸ்டாப் பண்ணு. குடு. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஐயோ
பால் கையில படக்கூடாது. கையில பட்டா ஃபவுலு, புரியுதா? ஆ
ஐயோ
ஐயோ சார்,
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சார்.
ஒரு ஆறு மாசத்துல சரியா போயிடும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம், அமருங்கள். மாணவர்களே, இன்று நாம் சிலப்பதிகாரத்தில் பார்க்க போவது என்னவென்றால்,
சார், உங்களுக்கு பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் என்ன சார்?
எனக்கு மிகவும் பிடித்த விளையாட்டு மட்டைப்பந்து.
சார், ஐபிஎல்ல உங்களுக்கு பிடிச்ச டீம் என்னது சார்?
எனக்கு பிடித்த அணி சென்னை சிறப்பு ராஜாக்கள்.
சார், காஃபிக்கு தமிழ் என்ன சார்?
குழம்பி.
சார், தேநீருக்கு தமிழ்ல என்னது சார்?
தேநீர் என்பதே தமிழ்தானப்பா.
சார்,
ஹேய்,
ஐயையோ,
என்ன நானும் பார்த்து நேக்கிறேன், வந்ததுல இருந்து நொய்யி நொய்யின்னு கேள்வி கேட்டுனுக்கிறீங்க. சின்ன புள்ளைங்கன்னு பார்த்தா தம்மா தூண்டு இருந்துக்குன்னு என்ன பேச்சு பேசினுக்கிறீங்க? பாடமே எடுக்க விட மாட்டீங்களா என்ன? அப்படியே அக்கில்ல மச்சி விட்டுன்னு போயினே இருப்பேன் உங்களை. இப்படியெல்லாம் என்னை பேச வைக்காதீர்கள் குழந்தைகளே. இன்று நாம் சிலப்பதிகாரத்தில் பார்க்க போவது என்னவென்றால் சிலப்பதிகாரம்தான்.
தேவையில்லாம வாயை கொடுத்துட்டோமோ?
இன்னைக்கு வேணா நான் உங்ககிட்ட ஜெயிக்காம இருந்திருக்கலாம். ஆனா அந்த பிடி பீரியட்ல காம்படிஷன் வச்சுக்கலாம். அதுல யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். டீலா?
டீல்.